மேலே பாதுகாப்புக்காக கொலை செய்வதென்று சொல்லி சொன்னால் ஒரே ஒரு கேள்வியை தான் நான் மாறி கேட்கலாம் அப்படி என்றால் அவர்கள் அதை ஏற்றுக்கொள்கிறார்கள் வடக்கு பகுதியிலே இருக்கும் தமிழ் மக்களை ஏமாற்றும் செயல்பாடுகளை ஆரம்பித்திருக்கிறார்கள் என்றும் தெளிவாக விளங்குகின்றது தேர்தல் விஞ்ஞாபனத்திலே அன்ற குமாரதிசா கூடிய தேர்தல் விஞ்ஞாபனத்திலே அரசியல் கைதிகளுடைய விடுதலை பற்றி சொல்லப்பட்டது ஆனால் ஹிமக்ராத் நாயக் அவர்கள் கூறுகின்றார் அரசியல் கைதிகளை அவ்வாறு உடனடியாக விடுதலை செய்ய முடியாது விஜய் தெஹராத் அவருடைய ஐநா விலை சொன்ன ஐநா கூட்டு அந்த கூட்டத்திலே விஜய் தெஹராத் சொன்ன விடயத்தை பார்த்தால் தாங்கள் கடந்த அரசாங்கம் முன்னெடுத்து மக்களால் நிராகரிக்கப்பட்ட அந்த உண்மை கண்டறியும் ஆணைக்குழு குழு என்ற ஒரு செய்வதாகத்தான் சொல்கிறார்கள் ஆனால் பட்டலாந்த ஆணை குழுவை பொறுத்தளவிலே சபாநாயகர் கண்ணெல்லாம் கிளங்கி தலைவர் சொல்கிறார் இந்த பாதிக்கப்பட்ட அந்த தாய்மார் எண்பத்தொன்பதாம் ஆண்டிலேருந்து எத்தனையோ தலைவர்கள் தங்களுடைய கதைகளை சொல்லியிருக்கிறார்கள் மீண்டும் மீண்டும் அந்த கதையை சொல்வதை விட தாங்கள் நடவடிக்கை எடுக்க யோசிக்க வேண்டும் என்று சொல்கிறார் அப்போ சிங்கள தாய்மாருக்கு அந்த தங்களுடைய அந்த துயரத்தை மீண்டும் மீண்டும் சொல்கிறது கஷ்டமாக இருந்தால் பின் தமிழ் தாய்மாருக்கு தாங்கள் பட்ட துயரங்களை மீண்டும் மீண்டும் சொல்கிறது இது ஒரு சந்தோஷத்தை தர முடியுமாக அவர் கருதுகிறாரா திருவண்ணமலையிலே முப்பத்தி நாலு விகாரைகள் அந்த விகாரைகளை அமைத்தது தொடர்பாக கடந்த அரசாங்கங்கள் எவ்வாறு செயல்பட்டதோ அதே போல தான் இந்த அரசாங்கமும் செயல்படுது அன்றகுமார் திசாநாயக் அவர்கள் சொன்னார் தான் ஒரு இனவாதி அல்ல ஆனால் இன்று பார்த்தீங்கன்னால் அந்த புத்தருடைய அந்த புனித புனித அந்த சின்னங்களை எடுத்து அதை ஊர்வலமாக கொண்டு போறதுக்கு தான் இன்று முன்னுரிமை வழங்கப்படுது கோட்டாபிய ராஜபக்சுடைய அரசாங்கத்தை நேரடியாக சொன்னார் நாங்கள் தமிழ் மக்களுக்கு எதுவும் தரமாட்டோம் நான் சிங்கள மக்களுடைய ஜனாதிபதி இப்படித்தான் இருப்பேன் என்று சொன்னார் இவர்கள் இனவாதம் இல்லை இனவாதம் இல்லை என்று அதை விட மோசமான இனவாதிகளாக இருக்கிறார்கள் இந்தியா எதிர்ப்புற மனநிலையிலே இருந்து வெளியிலே வந்து பாரத பிரதமருடைய விஜயத்தை இலங்கையிலே வாழும் குறிப்பாக வடகு கிழக்கிலே வாழும் மக்களுடைய வாழ்க்கை தரத்தை உயர்த்துவதற்கு ஒரு வாய்ப்பாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்றதை தான் நான் இந்த தரத்திலே பகிரங்கமாக சொல்கின்றேன் வணக்கம் மிக முக்கியமாக இந்த ஊடக சந்திப்பை ஏற்பாடு செய்ததனுடைய நோக்கம் தற்பொழுது நாட்டிலே உள்ளுராட்சி மன்ற தேர்தல் நடைபெற்று கொண்டிருக்கின்றது உள்ளூராட்சி மன்றத்துக்கான வேட்பாளர்கள் தங்களுடைய பரப்புரைகளை ஆரம்பித்திருக்கிறார்கள் அவ்வாறான நேரத்தில் எங்களுடைய வடக்கும் கிழக்கும் எங்களுடைய இந்த இரண்டு மாகாணத்திலேயும் இலங்கை தமிழரசு கட்சி சகல பிரதேச தமிழ் பிரதேச சபைகள் சகலத்திலேயும் நாங்கள் போட்டி போடுகின்றோம் உண்மையிலே இந்த தேர்தல் காலங்களை பார்த்தீங்கள சொல்லி சொன்னால் இது இந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தல் நாட்டு மக்கள் ஒரு செய்தியை சொல்வதற்காக பயன்படுத்தக்கூடிய ஒரு தேர்தலாக தான் நான் பார்க்கின்றேன் அந்த வகையிலே தெற்கிலே இருக்கும் மக்கள் அவங்கள் என்ன செய்ய போகிறாங்களது அது அவங்களுடைய உண்மையிலே பிரச்சனை ஆனால் எங்களுடைய வடக்கு கிழக்கை சேர்ந்த மக்கள் ஒரு பலமான செய்தி ஒன்றை அரசாங்கத்துக்கு மிக தெளிவாக சொல்ல வேண்டும் ஏன் நான் இதை கூறுகின்றேன் என்று சொன்னால் அண்மை காலமாக நடந்து வந்த விடயங்களை பார்த்தால் குறிப்பாக பாராளுமன்றத்தினுடைய தலைவர் பிமல் ரத்நாயக் அவருடைய ஊடக சந்திப்புகள் அவருடைய யாழ்ப்பாண விஜயத்தினுடைய சில விடயங்களை வைத்து பார்த்தால் அதே போலதான் கிழக்கு மாகாணத்திலே மீன்பிடித்துறை அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகரன் அவர்கள் வருகை தந்த பொழுது பார்த்தால் அவர்கள் மீண்டும் ஒரு முறை குறிப்பாக வடக்கு பகுதியிலே இருக்கும் தமிழ் மக்களை ஏமாற்றும் செயல்பாடுகளை ஆரம்பித்திருக்கிறார்கள் என்பது மிக தெளிவாக விளங்குகின்றது கிழக்கு மாகாணத்தை பொறுத்தளவில் கடந்த ஜனாதிபதி தேர்தலிலே அன்றகுமார் திசா உடைய கட்சி படுதோல்வி அடைந்தது பாராளுமன்ற தேர்தலிலேயும் தமிழ் பிரதேசங்களிலே அன்றகுமாரதி திசா நாயகைய கட்சி படுதோல்வி அடைந்தது அதே போல் உள்ளூராட்சி மன்ற தேர்தலை அதையும் விட பெரிய ஒரு தோல்வியை இந்த உள்ளுராட்சி மன்ற தேர்தலை அடையும் இதிலே மிக முக்கியமாக என்பிபி அரசாங்கம் வடக்கு கிழக்கிலே வாழும் தமிழ் மக்களுடைய பிரச்சனைகளாக சில பிரச்சனைகளை இனம் காணாமல் இருக்கிறார்களா இல்லாட்டி இந்த பிரச்சனைகளை அவர்களுடைய கண்ணுக்கு தெரியவில்லையா இல்லாட்டி அவர்கள் மக்கள் இந்த பிரச்சனைகளுக்கு இது மக்களுடைய தேவை இல்லை இது சாணக்கியன் ராசமாணிக்கம் தான் பாராளுமன்றத்தில் இதை பிரச்சனை ஆக்குறாரு அண்மையிலே சொன்னது போல கருதுறது போல எங்களுக்கு தெரிகின்றது மிக முக்கியமாக உங்களுக்கு தெரியும் தேர்தல் விஞ்ஞாபனத்திலே அன்றகுமாரதி திசா நாயக்கூடிய தேர்தல் விஞ்ஞாபனத்திலே அரசியல் கைதிகளுடைய விடுதலை பற்றி சொல்லப்பட்டது ஆனால் அண்மையிலே விமல் ராத்நாயக் அவர்கள் கூறுகின்றார் அரசியல் கைதிகளை அவ்வாறு உடனடியாக விடுதலை செய்ய முடியாது நாங்கள் என்னுடைய அரசியல் கைதிகளுடன் நாங்கள் தொடர்பில் இருக்கின்றோம் அவர்களை விடுதலை செய்வதுக்கு அரசாங்கம் இதுவரைக்கும் அதாவது விடுதலை செய்வதென்றது வந்து அன்றகுமாரதி திசா சில விடயங்களை சொன்னார் ஒரு பேனாவால் ஒரு கையொப்பம் விட்டாலே தன்னுடைய சில விடயங்களை தான் செய்வேன் என்று சொன்னார் எங்களுக்கு தெரியும் ஒரு பேனாவலாக ஒரு கையொப்பம் விட்டு அரசியல் கைதிகளுடைய விடுதலை செய்ய முடியாது அதுக்கு ஒரு பொறிமுறை ஒன்று அதாவது சட்ட அமைச்சர் நீதித்துறை அமைச்சர் முதலாவது வந்து சட்டமா அதிபருடன் பேசி இந்த ஃபைல்களை எடுத்து இந்த ஃபைல்களில் இவர்களுக்கு எதிராக தாக்கல் செய்திருக்கிற குற்றங்கள் என்ன அதிலே ஏன் அந்த குற்றங்கள் முடி குற்றங்கள் தொடர்பான நீதிமன்றங்கள் ஏன் அந்த வழக்கு முடியவில்லை என்றது ஆராய வேணும் தொடர்ந்து அந்த வழக்குகளை முடிந்த வழக்குகள் இருக்கிறவர்களுக்கு ஜனாதிபதி மன்னிப்பு வழங்குவதாக இருந்தால் அதுக்குரிய அந்த பத்திரங்களை நகர்த்த ஆனால் ஜனாதிபதி பதவிக்கு வந்து ஆறு மாதம் காலம் பூர்த்தியாகியும் கூட இதுவரைக்கும் அந்த விடயத்திலே ஒரு ஆரம்ப வேலையை கூட ஆரம்பிக்கவில்லை அதாவது ஒரு விடுதலை செய்வதற்கு தேவையான ஆரம்ப கட்ட வேலையை கூட ஆரம்பிக்கவில்லை அப்போ அரசியல் கைதியுடைய விடுதலை செய்வதற்கு இந்த அரசாங்கத்துக்கு எந்த எண்ணமும் இல்லை என்றது மிக தெளிவாக தெரிகின்றது அரசியல் கைதில் என்று சொல்வர்கள் அண்மையிலே கைது செய்து பட்டு கொண்டிருக்கும் வியாழேந்திரன் மற்றும் அமைச்சர்கள் போல ஊழல் மோசடிகள் அஞ்ச ஊழல் மோசடி செய்து கைது செய்யப்பட்டவர்கள் அல்ல அவர்கள் எங்களுடைய இனத்தினுடைய விடுதலைக்காக அரசியல் காரணங்களுக்காக போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் என்ற குற்றச்சாட்டின் பேரிலே தான் அவர்களை சிறையிலே எத்தனையோ அரசாக தசாப்தங்களாக கூட வைத்திருக்கிறார்கள் அப்போ இந்த விடுதலை செய்வதை பற்றி என்பிபி அரசாங்கம் எந்த நகர்வும் செய்ய போதா இல்லை இரண்டாவது மிக முக்கியமான விஷயம் எங்களுடைய காணாமாக்கப்பட்ட உறவுகளுடைய உறவுகளுக்கான நீதி என்ற விடயம் நாங்கள் நேற்றைய தினம் கூட யூஎன் ரெசிடென்ட் கோஆர்டினேட்டர் மார்க் அன்றே அவர்களை நாங்கள் சந்தித்திருந்தோம் அவரிடமும் நாங்கள் இந்த விடயத்தை கூறியிருந்தோம் ஏனென்றால் காணாமாக்கப்பட்டோருடைய அலுவலகம் மற்றும் நஷ்டீடு வழங்குகிற அலுவலகம் என்ற இரண்டுக்கும் கடந்த காலத்திலே கூட நிதி ஒதுக்கீடு பற் பற்றாக்குறை இருக்கின்றது அவங்களுக்கு வேலை செய்வதற்கு இல்லை என்ற குற்றச்சாட்டை அந்த திணைக்கழகங்களுடைய தலைவர்கள் எங்களிடம் சொல்லியிருந்தார்கள் ரணில் விக்ரமசிங்க அரசாங்கம் இருந்த பொழுதும் நாங்கள் இதை மிக தெளிவாக சொல்லியிருந்தோம் ஆனால் இந்த வருடம் பார்த்தால் அதே போன ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டுக்கான ஒதுக்கீடை தான் ஒதுக்கியிருக்கிறார்கள் ஒரு திணைக்கழத்திலும் இன்னொரு திணைக்கழகத்தில் அதில் ஐந்து லட்சம் ரூபா குறைவாகவும் நிதி ஒதுக்கீடு செய்திருக்கிறார்கள் அப்போ வடக்கு கிழக்கிலே இருக்கும் காணாமாக்கப்பட்ட உறவுகளுக்கான நீதி என்ற விடயத்திலே நாங்கள் எங்களுடைய பாதிக்கப்பட்ட சமூகத்தினுடைய பிரதிநிதிகளாக நாங்கள் நாங்கள் மிக முக்கியமாக நாங்கள் முன்வைக்கிறது நீதி கிடைக்க வேணும் அதாவது ஜஸ்டிஸ் குற்றவாளிகள் தண்டிக்கப்பட வேணும் ஆனால் அரசாங்கத்துடைய நிலைப்பாடு நஷ்டவிடை வழங்கி இந்த விஷயத்தை முடிக்கிறது ஆனால் அந்த அரசாங்கத்தினுடைய நிலைப்பாடாக இருக்கும் நஷ்டவிடு வழங்குற விடயத்திலே கூட அரசாங்கம் செய்ய வேண்டிய விடயங்கள் அதாவது போதிய அளவு நிதி அந்த திணைக்கழகங்களுக்கு ஒதுக்காம விட்டது மிக தெளிவாக இதிலே நீதி கிடைக்கப் போவதும் இல்லை நஷ்டீடு கிடைக்கப் போவதும் இல்லை உண்மைகள் கண்டறியப்பட போவதும் இல்லை இந்த விடயம் தொடர்பாக கூட நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் விஜய் தெஹ்ராத் அவருடைய ஐநாவிலே சொன்ன ஐநா கூட்டு அந்த கூட்டத்திலே ஐ விஜித் ஹெஹ்ராத் சொன்ன விடயத்தை பார்த்தால் தாங்கள் கடந்த அரசாங்கம் முன்னெடுத்த மக்களால் நிராகரிக்கப்பட்ட அந்த உண்மை கண்டறியும் ஆணைக்குழு என்ற ஒரு விசாரணை செய்வதாகத்தான் சொல்கிறார்கள் ஆனால் பட்டலாந்த ஆணை குழுவை பொறுத்தளவிலே சபாநாயகர் கண்ணெல்லாம் கிளங்கி அவை தலைவர் சொல்கிறார் இந்த பாதிக்கப்பட்ட அந்த தாய்மார் எண்பத்தொன்பதாம் ஆண்டிலேருந்து எத்தனையோ தலைவர்கள் தங்களுடைய கதைகளை சொல்லியிருக்கிறார்கள் மீண்டும் மீண்டும் அந்த கதையை சொல்வதை விட தாங்கள் நடவடிக்கை எடுக்க யோசிக்க வேணும் என்று சொல்கிறார் அப்போ சிங்கள தாய்மாருக்கு அந்த தங்களுடைய அந்த துயரத்தை மீண்டும் மீண்டும் சொல்றது கஷ்டமாக இருந்தால் என்ன தமிழ் தாய்மாருக்கு தாங்கள் பட்ட துயரங்களை மீண்டும் மீண்டும் சொல்கிறது இது ஒரு சந்தோஷத்தை தரும் முடியுமாக அவர் கருதுகிறாரா அப்போ பொறுப்புக்கூறல் விடயத்திலேயும் இந்த அரசாங்கம் எந்த நிலப்பாடையும் எடுக்கவில்லை சரி அரசியல் கைதிட விடுதலையும் இல்லை பொறுப்புக்கூறல் விடயத்திலேயும் இல்லைன்னு சொன்னால் காணிய வகரிப்பு நீங்கள் உங்களுக்கு தெரியும் அண்மையிலே இந்த சிபிஏ என்ற நிறுவனத்தால் ஒரு ஒரு குறும்படம் வெளியிடப்பட்டது அதிலே வடக்கு கிழக்கிலே காணி அபகரிப்பு எந்தளவு தூரம் நடந்து கொண்டிருக்குன்றதை பற்றி மிக தெளிவாக சொல்லியிருக்கார் இதிலே திருவோணமலையிலே முப்பத்தி நாலு விகாரைகள் அந்த விகாரைகளை அமைத்தது தொடர்பாக கடந்த அரசாங்கங்கள் எவ்வாறு செயல்பட்டதோ அதே போல தான் இந்த அரசாங்கம் செயல்படுது அன்றகுமார் திசாநாயக் அவர்கள் சொன்னார் தான் ஒரு இனவாதி அல்ல ஆனால் இன்று பார்த்தீங்கன்னால் அந்த புத்தருடைய அந்த புனித புனித அந்த சின்னங்களை எடுத்து அதை ஊர்வலமாக கொண்டு போகிறதுக்கு தான் இன்று முன்னுரிமை வழங்கப்படுது அதே நேரத்தில் வடக்கு கிழக்கிலே இருக்கும் சட்டவிரோதமாக அமைக்கப்பட்ட விகாரிகள் தொடர்ந்தும் வலுவடைந்து இன்னும் விஸ்தரித்து கொண்டு போகிறார்கள் வா யாழ்ப்பாணத்தை தையிட்டு விஹாரையை பொறுத்தளவில் தையிட்டு விகாரையும் தனியாருடைய காணிலே கட்டப்பட்டது நாங்கள் தென்னிலங்கையிலே சென்று ஒரு தனியாருடைய காணியிலே நாங்கள் ஒரு ஆலயம் ஒன்றை கட்டினால் தனியார் அந்த ஆலயத்தை தன்னுடைய காணி வேணும் என்று கேட்டால் அவங்க நீதியை எப்படி நடைமுறைப்படுத்துவாங்கன்றது எங்களுக்கு தெரியும் அப்போ அந்த வகையிலே காணி அபகரிப்பு விடயத்திலையும் எந்த முன்னேற்றமும் இல்லை மேச்சத்தரை காணிகளை வர்த்தமானி மூலம் அறிவிக்க சொல்லி சொன்னது நேற்றைய தினம் நாங்கள் அறிந்த நாங்கள் மகாவேலி அதிகார சபை பொய் சொல்லியிருக்கிறார்கள் மகாவேலி அதிகார சபை நேற்று நான் அறிந்த நான் வந்த வெளிநாடு பிரதிநிதிகள் ஒரு சிலருக்கு சொல்லியிருக்கிறார்கள் தாங்கள் வர்த்தமானி மூலம் அறி இதை மேச்சறையாக அறிவிக்கிறதுக்கான சகலவீதையும் செய்தி முடித்துட்டார்கள் ஆனால் வர்த்தமானின் மூலம் இதை அறிவிக்கிறதுக்கான எந்த நடவடிக்கையும் கடந்த அரசாங்கத்திலே நாங்கள் முன்னெடுத்த விடயங்களை தாண்டி எதுவும் நடக்கவில்லை இன்று இராணுவ முகாம்கள் அகட்டப்படுவதும் சொல்லி சொல்கிறார்கள் மட்டக்களவு மாவட்டத்திலையும் சரி வடக்கு கிழக்கிலே எந்த ஒரு இராணுவ முகாமும் ஜனாதிபதி அவர்கள் ஜனாதிபதியாக வந்த பொழுது யாழ்ப்பாணத்திலே ஒரு ராணுவ முகாத்தை அகட்டுவதற்கான உத்தரவு கொடுத்திருந்தாலும் கூட யாழ்ப்பாணத்துக்கு பொறுப்பாக இருக்கிற இராணுவ தளபதி அதை செய்ய முடியாதுன்னு சொல்கிற அளவுக்கு வந்திருக்கு வடக்கு மாகாணத்திலையும் சரி கிழக்கு மாகாணத்திலையும் சரி போலீஸ் பேரியர் இராணுவ பாதுகாப்பு சாவடிகள் எல்லாம் ஆன இரவுல பார்த்தீங்கன்னு கடந்த காலத்தில் இப்படி இருந்தோ அதே போல மூன்றும் வந்து விட்டது அப்போ காணி நிலாவகரிப்பு விடயத்திலையும் ஃபாரஸ்ட்டுக்கு சொந்தமான நிலங்கள் எத்தனையோ தரங்கள் நாங்கள் ஜனாதிபதியை கோரிக்கை வைத்து எங்களுடைய மக்களுக்கு சொந்தமான நிலத்தை ஃபாரஸ்ட்டுக்குள்ளே ஒரு எங்களுடைய மக்கள் தங்களுடைய சொந்த காணியை ஃபாரஸ்ட் என்று வர்த்தமானி மூலம் அறிவித்து அந்த காணிக்குள்ளே சென்று செய்து பயிர் செய்கிறார்கள் என்று சொல்லி அவர்களை கைது செய்கிறார்கள் ஆனால் மட்டக்களப்பு அம்பாறை எல்லையிலே கெவிலியா மடுவிலே சிவில் டிஃபென்ஸ் ஃபோர்ஸ் என்ற போர்வையிலே காடுகளை அழித்து காடுகளுக்கு உறுதி முடித்து அதுக்குள்ளே யானை வேலியும் போட்டு அதுக்குள்ளே அந்த காணியில் வித்தம் இருக்கிறார்கள் இதுக்கு என்பிபி அரசாங்கம் நடவடிக்கை எடுக்கிற மாதிரி இல்லை என்றால் அவர்கள் இவங்களுக்கு இருக்கிற வித்தியாசம் என்ன அவர்கள் சிங்களதார தரப்பினர் அப்போ என்பிபி அரசாங்கம் வந்து இனவாதம் என்றதை ஒரு மறைமுகமாக கோட்டாபிய ராஜபக்சுடைய அரசாங்கத்திலே நேரடியாக சொன்னார்கள் நாங்கள் தமிழ் மக்களுக்கு எதுவும் தரமாட்டோம் நான் சிங்கள மக்களுடைய ஜனாதிபதி இப்படி தான் இருப்பேன் என்று சொன்னார் மஹிந்த ராஜபக்சும் அப்படித்தான் ரணில் விக்ரமசிங்கவும் அவரை சுற்றி வளைத்திருந்த அனைவரும் இனவாதம் செய்தவர்கள் தான் இவர்கள் இனவாதம் இல்லை இனவாதம் இல்லை என்று அதை விட மோசமான இனவாதிகளாக இருக்கிறார்கள் அவர்களுடைய குறியான நோக்கம் இப்பொழுது வடக்கு மாகாணத்தை தாங்கள் கடந்த தேர்தலிலே அந்த வந்த ஆதரவை தக்க வைத்துக் கொள்வது மட்டும்தான் கிழக்கு மாகாணத்திலே அவர்கள் முயற்சி எடுக்கிறார்கள் ஆனால் அது பாரிய தோல்வி அடைவார்கள் அப்போ இந்த தேர்தலை பொறுத்தளவிலே இந்த அரசாங்கத்துக்கு சரியான ஒரு பதிலை வழங்குவதற்கான ஒரு சந்தர்ப்பமாகத்தான் நாங்கள் இதை பார்க்கின்றோம் அந்த வகையில் இந்த சந்தர்ப்பத்தை மக்கள் சரியாக பயன்படுத்த வேண்டும் ஏனென்றால் இங்கு தெரியும் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இலங்கை விஜயம் செய்வதற்கு இருக்கின்றார் எண்பத்தி ஏழாம் ஆண்டு காலப்பகுதியிலே ஜேவிபியினர் இந்திய இலங்கை ஒப்பந்தத்துக்கு எதிராக பல வன்முறைகளில் ஈடுபட்டு இந்த பட்டலாந்த சித்திரவதை முகாம் உருவாகுவதற்கான காரணமும் நாங்கள் அதை வன்மையாக கண்டிக்கிறோம் நாங்கள் அதை ஏற்றுக்கொள்ளவில்லை சித்திரவதை செய்தவர்களை குற்றவாளிகளை தண்டிக்கப்படுவேனும் அதேபோல் தான் எங்களுடைய வடக்கு கிழக்கிலே நடந்த வதை முகாங்களைப் பற்றியும் நான் அண்மையிலே பாராளுமன்றத்திலே மிக தெளிவாக அந்த முகாம்களுடைய பெயர்களை மிக தெளிவாக கூறியிருந்தேன் இதுக்கெல்லாம் பதிலில்லை ஆனால் பாரத பிரதமர் இன்று இலங்கைக்கு வரும் பொழுது இலங்கை அரசாங்கம் பாரத பிரதமரோடாக இலங்கையிலே வடக்கு கிழக்கு பிரதேசங்களிலே வரும் அபிவிருத்திகளை ஏன் தென் மாகாணத்தில் அவங்களை அபிவிருத்தி செய்தாலும் எங்களுக்கு கவலை இல்லை இந்தியா எதிர்பன்ற இருந்து வெளியிலே வந்து பாரத பிரதமருடைய விஜயத்தை இலங்கையிலே வாழும் குறிப்பாக வடக்கு கிழக்கிலே வாழும் மக்களுடைய வாழ்க்கை தரத்தை உயர்த்துவதுக்கு ஒரு வாய்ப்பாக பயன்படுத்தி கொள்ள வேணும் என்றதை தான் நான் இந்த இடத்துல பகிரங்கமாக சொல்கின்றேன் ஏனென்றால் பாரத பிரதமர் வரும் பொழுது எங்களுடைய பலாலி விமான நிலையத்தை ஒரு அதிசிறந்த நவீனமான ஒரு விமான நிலையமாக விஸ்தரிக்கிறதுக்கு இலங்கை அரசாங்கம் நிதி கேட்டால் நான் அறிந்த வகையில் நிச்சயமாக அந்த நிதி கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு திருவண்ணமலை துறைமுகத்தை இயற்கை துறைமுகத்தை ஒரு வர்த ஒரு வாணி ஒரு வர்த்தக ஒரு மையமாக உருவாக்கக்கூடிய ஒரு துறைமுகமாக மாற்றுவதற்கு தேவையான நிதி நிதியதுக்கீ கேட்டால் நிச்சயமாக பாரத பிரதமரோட அதை ஒரு ஒரு கரிசினோடு அதை பார்ப்பார் நான் நம்புகின்றேன் ராமேஸ்வரம் தலைமன்னாரிலே இருந்து தலைமன்னார் ராமேஸ்வரம் போகக்கூடிய அந்த படகு சேவையை மீண்டும் மாறி ஆரம்பிக்க வேண்டும் அதுக்கு நேவி சொன்னது தங்களுக்கு அந்த துறைமுகத்தை கட்டுறதுக்கு காசு இல்லையாண்டு நிச்சயமாக பாரத பிரதமர் வந்தபொழுது அதை கேட்டால் அது கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு என்னுடைய மனதிலே இருக்கின்றது மனதுக்கு தோன்றுகின்றது காங்கேசன் இருந்த அந்த துறைமுகத்தை அபிவிருத்தி செய்கிறதுக்கு இந்திய அரசாங்கத்தில் உதவிகள் கேட்கலாம் எங்களுடைய வடகு கிழக்கிலே பொருளாதாரத்தை உண்மையாக கட்டியெழுப்பி எங்களுடைய மக்களுக்கு நீதி பொறுப்புக்கூறல் விடயத்தில் எந்த முன்னேற்றமும் இல்லை அரசியல் தீர்வு விடயத்திலே அரசியல் அமைப்பை கொண்டு வர எதுவும் இல்லை என்று சொன்னால் ஆக குறைந்தது இந்த அபிவிருத்தி விடயங்களுக்கு இந்திய எதிர்ப்பு மனநிலை இந்த அரசாங்கத்திலே மறைமுகமாக இருந்தால் இருக்குதென்றால் கூட அதை இல்லாமல் செய்து எங்களுடைய வழக்குகளுக்கு பொருளாதாரத்தை கட்டியெழுப்பதற்கு இந்த இந்திய பிரதமருடைய விஜயத்தை அரசாங்கம் பயன்படுத்த வேண்டும் இதிலே இலங்கை அரசாங்கம் தன்னுடைய எஜமான்களாக இருக்கக்கூடிய நாடு இது என்று அவங்களுக்கு தெரியும் அந்த நாடுகளில் கோவிக்கும் அப்படிப்படி எல்லாம் யோசித்து எங்களுடைய இலங்கையிலே இந்திய நாட்டை வைத்து அடையக்கூடிய அபிவிருத்திக்கு தடையாக இருப்பார்கள் சொன்னால் இந்த அரசாங்கம் இந்த நாட்டில் இருக்கும் பொருளாதாரத்தை கட்டியெழுப்புவதில் தோல்வியடைவார் என்றது மிக உறுதியாக தெரியும் ஏனென்றால் இந்து இன்று வரைக்கும் அன்றகுமார் திசாநாயக ஜனாதிபதியாக வந்து ஆறு மாதங்கள் பூர்த்தியாகியும் கூட எந்த ஒரு வெளிநாடு முதலிடம் இந்த நாட்டுக்குள்ளே வரவில்லை சுனில் ஹந்தூன் ஹெட்டி அவர்கள் அமைச்சராக இருக்கும் பொழுது அமைச்சராக வர முன்பு எதிர்கட்சியிலே ஒரு எதிர்கட்சி அதாவது பாராளுமன்றத்திலே இல்லாமல் சாதாரண ஒரு என்பிபியினுடைய செயற்பாடாளராக இருக்கும் பொழுது சொன்னார் தனக்கு கனடாவிலே இருந்து ஒரு தமிழர் தொலைபேசி அழைப்பை எடுத்து உங்களுடைய அரசாங்கம் வந்தால் ஒரு மில்லியன் டாலர்ஸ் முதலீடு நாங்கள் ஒரு வாரத்துக்குள்ளே தருவோம் உண்டு இப்போ அதை பற்றியெல்லாம் ஒரு கதையும் இல்லை அப்போ முதலீடுகள் வரையும் வர வர வராவிட்டால் நிச்சயமாக எதிர்வரும் காலங்களில் மீண்டும் நாங்கள் நாட்டு ஒரு பங்களோத் நிலையை ரெண்டாயிரத்து இருபத்தி எட்டாம் ஆண்டிலே அடையும் கடன் மறுசீலமைப்பு மீண்டும் செய்ய வேண்டியதாக வரும் நாட்டு மக்கள் பாரிய கஷ்டங்களுக்கு முகம் கொடுக்க வேண்டிய ஒரு சூழல் உருவாகும் இன்று நாட்டிலே நாடு வந்து ஒரு கடையை நடத்துவது போல தான் இந்த அரசாங்கம் நடத்தி கொண்டிருக்கு அந்நிய செலவாணி சுற்றுலா பயணிகளூடாகவும் வெளிநாட்டில் இருக்கிற ஏற்றுமதி செய்கிற பொருட்களில் இருக்கும் அந்த வருமானத்தை வைத்துக்கொண்டு நாங்கள் கடன் எதுவும் கட்ட வேண்டிய அவசியமில்லை வார காசை பிரித்து செலவழித்து இருக்கிறார்கள் ஆனால் சரியான ஒரு அபிவிருத்தி அடைந்த நாடாக பொருளாதார நெருக்கடி மீண்டும் வராமல் இருக்கிறேன்னு சொன்னால் நான் இந்த குறிப்பிட்ட சில விடயங்களை செய்து ஏன் இந்தியாவுடன் அந்த பாதையை கூட அதாவது இந்தியாவுடன் இணைப்பு ஒன்று உருவாக்குறதை பற்றி பேசியிருந்தால் இவ்வாறான விடயங்களை செய்தால் மட்டும்தான் வடக்கு கிழக்கிலே பொருளாதாரத்தை கட்டியெழுப்ப முடியும் அவ்வாறு இல்லாமல் பிமல் ரத்நாயக்கோ இந்த மேரோ சந்திரசேகரனோ வந்து வடக்கு கிழக்குல சுற்றுலா பயணிகளைப் போல அங்கு சென்று படம் காட்டி போவதனூடாக எங்களுடைய மக்களுடைய பொருளாதாரத்தை கட்டியிருப்ப முடியாது அந்த காரணத்தினால்தான் இந்த பாரத பிரதமருடைய விஜயத்தை இந்த அரசாங்கம் சரியாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும் அவர்கள் விரும்பினால் தென்னிலங்கையிலேயும் அபிவிருத்தி திட்டங்களை அவங்களிடம் முன்வைக்கலாம் ஹம்பந்தொட்டையிலே ஒரு புதிய அபிவிருத்தி திட்டம் செய்தாலும் நாங்கள் அதுக்கு எதிர்ப்பில்லை ஆனால் இந்த விஜயத்தை சரியாக அரசாங்கம் பயன்படுத்தி கோரிக்கைகளை முன்வைத்து இலங்கை மக்களுக்கு சாதகமாக இந்த விஜயத்தை பயன்படுத்தி கொள்ள வேணுமென்றதை தான் இந்த இடத்துல நான் சொல்ல விரும்புகிறேன் என்றால் தமிழ் மக்களுக்கு பொறுப்புக்குரல் விடயத்திலேயும் முன்னேற்றம் இல்லை அரசியல் கைது விடிய முன்னேற்றம் இல்லை புதிய அரசியல் அமைப்பை கொண்டு வருவதற்கு அரசாங்கம் எத்தனைக்கும் கூட இல்லை அரசாங்கம் சொல்கிறாங்க நாங்கள் அறுபது மாதத்துக்கு தான் வந்த நாங்கள் ஆறு மாதத்துக்குள்ளே அரசியல் தீர்வை கொண்டு வர வேண்டிய அவசியம் இல்லை ஆனால் ஒரு புதிய அரசியல் அரசியல் சாசனத்தை கொண்டு வருவதாக இருந்தால் அது நீண்ட காலம் எடுக்கும் ரெண்டாயிரத்தி பதினஞ்சாம் ஆண்டிலே கூட நான் நினைக்கிறேன் மூன்று வருடங்களுக்கு பிறகு தான் ஒரு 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 எழுத்து வடிவத்திலே கூட ஒரு விரைவு வந்தது அப்போ இன்னும் இந்த அரசாங்கம் அது சம்பந்தமாக இந்த விரவு செலவு திட்டத்திலே ஒரு ரூபா கூட நிதி ஒதுக்கவில்லை என்றால் எங்களுடைய வடக்கு கிழக்கிலே அபிவிருத்தி என்றால் நிச்சயமாக எங்களுடைய அதிகார பகிர்வின் ஊடாக

உண்மையிலே பாதுகாப்புக்காக கொலை செய்வது என்று சொல்லி சொன்னால் ஒரே ஒரு கேள்வியை தான் நான் மாறி கேட்கலாம் அப்படி என்றால் அவர்கள் அதை ஏற்றுக்கொள்கிறார்கள் பட்டலாந்த வதை முகாமிலே தாங்கள் கொலைகள் செய்தது என்றதை ஏற்றுக்கொள்கிறார்கள் அது ஒரு முக்கியமான விடியம் அந்த வதை முகாமில் பாதுகாப்புக்காக கொலைகள் செய்தவர்கள் என்று சொல்லி சொன்னால் வடக்கு கிழக்கில் இருந்த முகாம்கள்லேயும் கூட அவ்வாறான கொலைகள் நடந்திருக்கின்றதே எந்த சந்தேகமும் இல்லாமல் நாங்கள் எங்களுக்கு தெரிகின்றது அது தெரிஞ்சபடியும் ஆனால் அரசாங்கம் அதை மறுத்து கொண்டிருக்கிறார்கள் உண்மையிலே கன்சைட் என்ற படம் திருவோணமலையிலே அதிலே இப்பொழுதும் உயிரோடு இருக்கிறார்கள் சில அந்த வதை முகாமிலே சித்திரவதைக்குள்ளாக்கப்பட்டவர்கள் அப்போ பட்டலந்த வதை முகாமிலே கொலைகள் என்று சொல்லி ஐக்கிய தேசிய கட்சியினுடைய தவிச்சாளர் அவர்கள் என்று சொல்லி அது அதை நியாயமாக இல்லையாண்டு அவர் சொல்கிறதுபடி நான் கருத்து சொல்லவில்லை கொலைகள் நடந்தது சித்திரதை நடந்தது என்றது ஐக்கிய தேசிய கட்சியினுடைய அரசாங்க காலப்பகுதியில் நடந்த இந்த விடயத்தை ஐக்கிய தேசிய கட்சியினுடைய இன்றைய தவிசாளர் ஏற்றுக்கொள்வது வரவேற்கத்தக்க விடியமாக தான் பார்க்கின்றேன்